கிளிகள்லாம் பாருங்க எவ்வளவு.
எப்படியோ வளர்ச்செல்வத்துக்கு இனிமே இந்த ஊர் நாடா கொடுக்காத அளவுக்கு பண்ணிட்டீங்க எல்லாரும் சேர்ந்து.
ஓ அம்மா,
அவ்வளோதான். கொஞ்சம் மனசு வச்சு இது பண்ணிட்டு போகாம இது பண்ணிட்டு போகணும்.
சொல்லுங்கம்மா. இங்க பாருங்க.
ஏய், பாத்தியா?
ஏய், கிளிகள்லாம் இருக்குதுன்னு சொல்லுடி.
ஆமா ஆமா, இப்ப ஏற்கனவே இங்க கிழிச்சவங்கள பத்தாயிரத்து.
சொல்லுங்கம்மா,
ஆமா, அந்த இடத்த பார்த்தாலும் எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
ஐயோ, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப மனசு. ஏடி, உனக்கு எப்படி இருக்கு?
பிச்சுட்டு இருக்க மனசு மனசு மனசுமா
என்னடி சந்தோஷமா இருக்கா?
ஆமா,
ஆர்வமா இருக்கா? ரொம்ப தொல்லை இல்ல இல்ல?
உங்களால சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா எனக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் விளையாட போமா? விளையாட போமா?
சந்தோஷம். விளையாடுமா?
போமா?
போலாமா?
அடே அப்பா, அப்படியே உள்ளமே கொள்ளை கொண்டு போகுது.
இருக்கு.
அப்படித்தானே இருக்குது, சந்தோஷமா தானே இருக்கிறேன். எல்லாரும் சிரிங்க, அட சிரிங்க. நான் சிரிக்க சொல்றேன், அழுகுங்க எல்லாரும். உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெல்ல தமிழ் தெம்மாக பாடிடுதே. உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெல்ல தமிழ் தெம்மாக பாடிடுதே. ஆ ஓ பள்ளத்தின் மேலே வெள்ளி மலை போலே துள்ளி வந்து வெள்ளத்தாலே தோன்றும் குளிர் போலே. பள்ளத்தின் மேலே வெள்ளி மலை போலே துள்ளி வந்து வெள்ளத்தாலே தோன்றும் குளிர் போலே. காற்று தண்ணிலே எதையாச்சி மண்ணிலே, காற்று தண்ணிலே எதையாச்சி மண்ணிலே, கண்கள் கொண்டாடுதே, உள்ளம் கொள்ளை போகுதே, உண்மை இன்பம் காணுதே, தெல்லை தமிழ் தெம்மாக பாடிடுதே. ஆ ஓ. முக்கணியின் சாறும் சர்க்கரையின் பாவும் நற்பசுமை போலே சேரும் பாலும் சுவையாரும். புரியல. முக்கணியின் சாறும் சர்க்கரையின் பாவும் நற்பசுமை போலே சேரும் பாலும் சுவையாரும். காற்று தண்ணிலே இயற்கையாசி மண்ணிலே, காற்று தண்ணிலே
என்னை ஆற்றி வந்தே உள்ளங்கள் கொண்டாடுதே, உள்ளம் கொள்ளை போகுதே,
இன்பம் காணுதே
தெல்லை தமிழ் தெம்மாங்கு பாடிடுதே.
ஆ ஓ ஆ.
அம்மா என்னம்மா?
அடே அப்பா, என்னைக்கு இல்லாத சந்தோஷம் இன்னைக்கு இப்படி இருக்கு.
ஏங்கம்மா சொல்லுங்கம்மா.
அப்பா ரொம்ப சந்தோஷம். நேற்று கூட இப்படி இல்லை.
நேத்து இல்ல. அம்மா ஒரு விஷயம் தெரியுமா? இவளுக்கு பாருங்களேன், இவளை ஒரு மனசுக்குள்ள யாரு நினைச்சிருக்க?
என்னது பாருங்களையா?
ஏ நினைச்சிருக்கேன்னு கேட்டேன்.
மனசுக்குள்ளையம்மா நான் யாரையும் நினைக்கிறேன் அது வரைக்குமே.
நிஜமாவுமே.
நீ ஒருத்தருமே நினைக்கல.
ஓ, யாரும் பாடாத பாட்டு, யாருமே கேட்காத பாட்டு.
ஐயோ
நீ பாட போறியா?
ஆமாம்மா.
நீ நல்லா இருப்ப பாட்டு பாடு.
சரிம்மா, யாருமே அடியே நான் யாரும் பாடாத பாட்டு இது வரைக்கும்.
சொல்லுடி. இது வரைக்கும் இது வரைக்கும்
அப்படியா? இது வரைக்கும் யாரும் இது வரைக்கும் யாரும் பாடாத பாட்டு, யாரும் கேட்காத பாட்டு பாடவா?
யாருக்கு வரைக்கும் பாடு, கேட்காத பாட்டு பாடு. அப்புறம் என்னப்பா? அப்புறம் என்ன? இப்படி ஒரு எழுத்து இப்படியே காத்துலயே படத்தை வரையிறியடி. அப்போ
ஏண்டி இதுதான் யாரும் பாடாத பாட்டு, யாரும் கேட்காத பாட்டு.
எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல, நான் தெரியாம தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறேன். ஏண்டி நீ எல்லாம் நல்ல சம்பளம் வாங்குற, அது nadakam லாம் எப்பொழுதும் போல வரிசையில தான் போய்கிட்டு இருக்க. சரி, இம்புட்டு சம்பளம் வாங்குறிய, ஏன்டி ஒரு உள்பாவடை வாங்க கூடவா உனக்கு விதி இல்ல?
நான்லாம் உள்பாவோட போறது இல்லைங்கடி.
ஏடி மானங்கட்ட முண்டை.
எனக்கு உள்பாவோட போட்டா உப்பசமா இருக்குன்னு.
அடச்சி, கொஞ்சமா வெக்கம் இருக்கா? அப்படியே தூக்குற ஆம்பளைங்கெல்லாம் பார்த்து திடீர்னு விழுந்துட்டாங்கவா.
ஏன் நான் பிறந்ததுல இருந்தே உள்பாவோட போறது இல்லம்மா.
பிறக்கிறப்ப யாருக்கு நீ உள்பாவடை கட்டி விடுறாங்க?
ஏடி இந்த பூ போட்ட ஜட்டியெல்லாம் போடுறது?
அதான் சட்டி போட்டா டவுசர் அவுத்து போடுறாங்க.
நீ வேற தனி, எங்க இருந்து வந்து சேர்ந்தியா தெரியல, எப்ப பார்த்தாலும் இதே பேசிக்கிட்டு இருக்க. சரி, எனக்கு ஒரு சந்தேகம், என்னமோ படம் வரைஞ்சியே காத்துல, அது எந்த பாட்டு?
ஏன் ஓ, அது எந்த பாட்டு கேக்குறியா?
கேட்காத பாட்டுன்னா அதுக்காக கேட்காமையே பாட்டு பாடுறதா?
அபிநயத்தை பிடிக்கவா? அப்படியா? என் அபிநயத்தை பிடிக்கவா?
சொல்லுடி.
அந்த நிலாவத்தானா கையில புடிச்சேன் ஏ ராசாவுக்காக.
எங்க எங்கே கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கொஞ்சம் கண்ண மூடு, கொஞ்சம் நாங்க.
ஐயோ, எப்ப பார்த்தாலும் தப்பு பண்றதுனால வீட்டுல சேர்த்த மாட்டேங்கிறாங்க. நீ இதை வேற பார்த்துட்டு போய் தெருவுக்குள்ளேயே விட மாட்டாங்க.
ஏ வேற பாட்டு பாருங்க.
நல்ல பாட்டு பாடு.
செம்மறியாடே செம்மறியாடே செனைக்கு வரியா சொல்.
ஒரு மார்க்கமா தான் அலையிற பாட்டுக்கு அடியோடு வெட்டி போடுவேன்.
சரி வேற பாட்டு பாருங்க.
வேற பாட்டு சொல்லு.
கும்பாபி செய்தான் கோயிலுக்கு தான், குப்பம்மா படுத்தா மல்லா கத்தா.
செய்தானா? ஏன் அந்த அம்மாவை குப்பரக்க படுக்க சொல்லு, ஏன் மல்லாக்க படுத்து கிடக்குது?
என்னடி எந்த பாட்டு பாடினா புரிய மாட்டேங்கிறேன்.
வேற பாட்டு பாடுறே.
வேற பாட்டு பாடவா? ஏ முருகன் பாட்டு பாடுறேன்.
புரியல அவரா பாடு.
பாடவா?
தைப்பூச திருநாளு தண்ணிய போட்டு ஆடுவோம்.
ஆமா, தைப்பூசத்துலதான் தண்ணியை போடணுமா? இப்ப எல்லா நாளும் திருவிழாவா தான் இருக்கு, எல்லா நாளும் தண்ணியை போட்டு.
சரி, வேற பாட்டு பாருங்க. அத்தரும் ஜவ்வாதும் மல்லிய பூசிய அங்கம்மா நக்கவில்லையே.
அங்கம்மா போய் சொன்னா உன்னைய.
ஏ பாவம், யாருமே நாடகம் தர மாட்டேங்கிறாங்களா?
ஆமா, 150 வயசுல இந்த நாடகம் ஆடணும்னா அப்புறம் அப்படித்தான் இருக்கு.
சங்கமே கிளம்பி கிடக்குது.
சரி,
சரி, வேற பாட்டு பாரு. எங்குதான் காணோம்?
எங்கிட்ட இல்லை இல்ல, எங்கிட்ட கீழே இது போட்டிருப்ப. எனத காணோம், எனது காணோம்.
அப்படியா? என்னது காணோமா? எனக்கு பாட்டே வர மாட்டேங்குது.
ஏண்டி வர்ற பாட்டா பாடு.
சாமி பாட்டு பாடுறேன், மாரியம் பாட்டு பாடுறேன்.
மாரியாயி. ஆமா ஆமா, ஏய் ஒழுங்கா உட்காரியா.
வேற பாட்டு பாடவா? பொன்மகளே தேவியம்மா பொச்சில காளியம்மா.
அப்படி. ஏய் ஐயோ, உனக்கு கண்ணுல ஏண்டி
பொச்சிலையா?
இப்பதான் முழிச்சிருக்காரு.
எனக்கு பாட்டே வரல.
ஏய் ஆமா,
அம்மா வேற பாடுறது பாரு.
நீங்களா ஒரு தயார் பண்ணி வச்சிருக்கீங்க.
எனக்கு பாட்டே வர மாட்டேங்குது.
சாமி எப்படி அப்படி சொல்லுவியா நீ?
Hello hello வராம.
அந்த சாமி ரொம்ப துடியான தெய்வம், பாரு கண்ணை குத்திடும்.
ஆமா, பொற்புடைய காளியம்மை பார்த்துருக்கிறியா? போய் சொன்னோம்னா அவ்வளவுதான், எல்லாரும் ஒரு கைகால் எடுத்துட்டு தான் தெரியணும்.
Hello hello hello.
அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும், பூவாடை கொண்ட மேனி தன்னில் ஆசை வெள்ளம் ஓடும், ஆசை வெள்ளம் ஓடும். அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும், பூவாடை கொண்ட மேனி தன்னில் ஆசை வெள்ளம் ஓடும்.
நீராட நீராட நெஞ்சை தண்ணி ஓடும்,
நெஞ்சை வெள்ளம் ஓடும், கைதேடி கைதேடி கண்ணன் பாடும்.
கண்ணி கொள்ளி ஓடும்.
அம்மம்மா அம்மம்மா காற்று வந்து ஆடை தொட்டு பாடும், பூவாடை கொண்ட மேனி தன்னில் ஆசை வெள்ளம் ஓடும், ஆசை வெள்ளம் ஓடும். யாரோ வந்து மெல்ல மெல்ல கொஞ்சம் சுகமே, நேரில் வந்து தேனோதன் அள்ளி அள்ளி செல்லும் உள்ளமே. யாரோ வந்து நேரில் மெல்ல மெல்ல கொஞ்சம் சுகமே, நேரில் வந்து தேனோதன் அள்ளி அள்ளி சொல்லும் உள்ளமே. தள்ளாடி தள்ளாடி செல்லும் என்னை தேடி,
சொல்லாடே சொல்லாடே கொஞ்சம் இல்லம் கோடி, தள்ளாடி தள்ளாடி
ஏனோ வந்து ஏனோ என்னை கொஞ்சம் சொல்லும் உள்ளமே, தானே வந்து தானே என் தள்ளி தள்ளி செல்லும் அன்னமே. ஏனோ வந்து ஏனோ என்னை கொஞ்சம் சொல்லும் உள்ளமே, தானே வந்து தானே என் தள்ளி தள்ளி செல்லும் அன்னமே. அண்ணானே என்னாலும் இல்லை இந்த எண்ணம், அன்னாரம் அங்கம் எல்லாம் அன்னாலும் என்னாலும் இல்லை இந்த எண்ணம், அன்றாடம் அன்றாடம் அங்கம் எல்லாம் இன்னும்.
அள்ளி ஓடி கொண்டாடி கொண்டாடி
அம்மம்மா அம்மம்மா காற்று ஆடி வந்து பாடும் பூவாடி கொண்டே மீது நெஞ்சில் ஆசை வெல்ல ஓடும், பூவாடை பூவாடை நெஞ்சை மெல்ல மூடும், கைதேடி கைதேடி கண்ணும் கொஞ்சம் வாடும்.
ஆசை
அம்மம்மா காற்று வந்து ஆடி வந்து பாடும்
பூவாடை
நெஞ்சில் ஆசை வெல்ல ஓடும்.
ஆசை வெள்ளம் ஓடும். அம்மா, இவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போமா?
கல்யாணமா?
ஆமா, போங்கம்மா.
எத்தனை கல்யாணம் தான் பண்றது?
இன்னைக்கு நந்தவனத்துக்கு வந்தப்ப நம்ம தானே பண்ணி வைக்கணும்.
கல்யாணம் பண்ணுவோம் உனக்கு?
முதல்ல பண்ணி வைங்கம்மா. எனக்கு பஸ் பண்ணி வைங்க.
உனக்கு ஃபர்ஸ்டா
ஃபர்ஸ்ட் உனக்கு தாண்டி முதல்ல, உனக்கு தான் முதல் கல்யாணம். ஆமா,
கல்யாணம் பண்ணி உன்னை கட்டிக்கிட்ட கணவன் என்ன செய்யறானோ பார்க்கணும்.
அப்படியாம்மா?
அதுக்கப்புறமே
அதுக்கப்புறம் தான் இவருக்கு கல்யாணம்.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே, அடியம்மாடி ஆயிரம் பேர் வார்த்தை சொல்லட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே,
அடி அம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே,
அடியம்மாடி
ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
மாசி மாதத்திலே கல்யாணம்,
சரி.
ஊர்கோலம்
மாசி மாதத்திலே கல்யாணம்
தேவி ஊர்கோலம்
மூணு முடிஞ்சு ஓடி வருவாண்டி நான் பார்த்து
போல ஒருத்தி என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டானே.
ஏதேன்னு நான் பார்த்து
என்ன கேட்டாலும்
நீ ஏது சொல்ல மாட்டாண்டி. நகங்கள் சேரு
நான் திறந்த மேல
நினைச்சது போல
கொடுப்பாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
அடி அம்மாடி ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி
ஆயிரந்த வாங்கி தரட்டுமே.
பச்சை பிள்ளையே தொட்டு தழுவு மச்சான் வந்தாண்டி, பந்தல கட்டி மேலத்தை
அப்படியா?
கொட்டி மணியிடுவாண்டி.
கொண்டா பச்சை பிள்ளையே தொட்டு தழுவு மச்சான் வந்தாண்டி, ஒரு பந்தல கட்டி மேலத்தை கொட்ட மாலையிடுவாண்டி.
மச்சான் வந்தாண்டி. அடி அம்மாடி
சின்ன பொண்ணு
ஆசைப்பட்டா
நெஞ்சுக்குள்ளே
அது என்னாச்சு?
சம்மதா வந்தாச்சி,
அது என்னாச்சு?
சம்மதா வந்தாச்சி. கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூட சேர மாலையோட நாளை வந்து சேரும்.
அம்மாடி இதுதான் காதலா?
ராமா இது என்ன வேஷமோ,
நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் பாடுது.
கல்லிருந்த தானா தாளம் போடுது.
கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க, நேரம் நல்ல நேரம், ஒரு கூட சேர்ந்த நாளையோட நானும் வந்து சேரும்.
பார்த்தா ஊர் மயங்கும் ஆப்பில்ல மாப்பில்ல,
யாரு? அப்படியா?
பார்த்தா ஊர் மயங்கும் ஆண் பிள்ளை, எங்க மாப்பிள்ளை.
கையும் அழகு கட்டழகு தானே,
காலும் அழகு நீ பார்த்து ஒண்ணு கேட்டாலும்
போல ஒன்ன அனப்பாண்டி, பொசுக்கென்னு ஒன்னு கொடுப்பாண்டி, பூ போல என்ன அனப்பாண்டி,
ஆ, எது? ஆமா.
பொசுக்கென்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
மாலையோட நேரம்
கல்யாண நேரம்
நினைச்சது போல
கொடுப்பாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே, ஆயிரத்தை வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி
4000மா 5000மா
அம்மா
ஏய்,
6000மா?
என்னம்மா?
என்ன மாத்தி மாத்தி நீங்களே மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா நான் எப்ப?